Najran Tamil மன்றம் சார்பில் மூன்றாவது ஆண்டு பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தை மாத பிறப்பையொட்டி நடைபெற்ற இவ்விழாவில் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள் மற்றும் சிறப்பு விருந்தினர்களின் உரைகள் இடம்பெற்றன. சவுதி அரேபியாவில் உள்ள தமிழ் சமூகத்தினர் மத்தியில் உறவையும் பாரம்பரியத்தையும் பேணும் வகையில் இந்த நிகழ்வு அமைந்தது. மதியம் மூன்று மணிக்கு தொடங்கிய நிகழ்ச்சியில் கயிறு இழுத்தல், உரியடி போன்ற பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் உற்சாகமாக நடைபெற்றன. பெண்கள் ஒன்று கூடி புதுப்பானையில் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் சமைத்தனர். விழாவின் தொடக்கமாக தமிழ் பண்பாட்டின் அடையாளமான தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. நஜ்ரான் தமிழ் மன்றத்தின் நிறுவனர் டாக்டர் உமாபதி அவர்கள் தனது உரையில் நஜ்ரான் பகுதியில் தமிழ் சமூகத்தை ஒன்றிணைக்க தொடங்கப்பட்ட இந்த மன்றத்தின் வளர்ச்சி குறித்து பேசினார். மன்றத்தின் தலைவர் டாக்டர் மகேஸ்வரி கணேசன் அவர்கள் ஆற்றிய தலைமையுரையில் தைத்திருநாளின் முக்கியத்துவத்தையும் விவசாயிகளுக்கும் இயற்கைக்கும் நாம் செலுத்த வேண்டிய நன்றியையும் வலியுறுத்தினார். மன்றத்தின் செயலாளர் பொறியாளர் சோனி ராஜா அவர்கள் ஆற்றிய உரையில் மன்றத்தின் வருடாந்திர செயல்பாடுகள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து விளக்கமளித்தார். விழாவின் முக்கிய நிகழ்வாக விழாவின் தலைமை விருந்தினர் ஜித்தாவிற்கான இந்திய துணை தூதர் மாண்புமிகு திரு ஃபஹத் அகமது கான் சூரி அவர்கள் காணொலி வாயிலாக வாழ்த்துரை வழங்கினார். புலம்பெயர் தமிழர்களை ஒன்றிணைக்கும் இவ்விழாவை பாராட்டிய அவர், பொங்கல் போன்ற கொண்டாட்டங்கள் நமது கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாப்பதோடு சவுதி அரேபியா வாழ் இந்தியர்களிடையே வேற்றுமையில் ஒற்றுமை என்ற அடையாள உணர்வை வளர்ப்பதாக தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து விழாவின் மற்றொரு தலைமை விருந்தினர் ஜித்தா தமிழ்ச் சங்கத்தின் தலைவரும் சவுதி அரேபியா முழுமைக்குமான சவுதி தமிழ்ச் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவருமான மரியாதைக்குரிய பொறியாளர் திரு காஜா மொய்தீன் மீரான் அவர்கள் வெளிநாட்டில் வாழும் இளைய தலைமுறைக்கு தமிழ் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் ஆழமான வேர்களை கடத்துவதன் அவசியத்தை வலியுறுத்தினார். குறிப்பாக இச்சமூக நிகழ்வில் பிற இந்திய சமூகங்கள் மற்றும் அண்டை மாநிலத்தவர்களின் பங்கேற்பு குறித்தும் குறிப்பிட்டு சவுதி இந்திய சமூகத்தின் வலுவான பிணைப்பை பாராட்டினார். சிறப்பு விருந்தினர் டாக்டர் ஜெயசங்கர் டெட்லா அறுவடை காலத்தின் பரந்த முக்கியத்துவம் மற்றும் ஒத்துழைப்பு உணர்வு குறித்து பேசினார். வெவ்வேறு மொழி பேசும் பின்னணியைச் சேர்ந்தவர்கள் ஒரே கலாச்சார நிகழ்வை கொண்டாட ஒன்றிணைத்த சூழலை ஏற்படுத்திய நஜ்ரான் தமிழ் மன்றத்தை பாராட்டினார். விழாவின் ஒரு பகுதியாக திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு சிறுவர் சிறுமிகள் பலர் ஆர்வமுடன் திருக்குறளை அழகாக ஒப்புவித்தனர். இது அனைவரின் பாராட்டையும் பெற்றது. பறையாட்டம், கும்மியாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பம் போன்ற பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. இரவு வரை நீடித்த இந்த கொண்டாட்டங்கள் பரிசளிப்பு விழாவுடன் இனிதே நிறைவு பெற்றன. நிகழ்ச்சியின் நிறைவாக திரு முத்துக்குமார் அவர்கள் நன்றியுரை ஆற்றினார். இந்த விழாவினை டாக்டர் ஜாய்ஸ் அவர்கள் தனது கணீர் என்ற குரலாலும் அழகிய தமிழாலும் மிக நேர்த்தியாக தொகுத்து வழங்கினார். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.